ஆனால் அந்த இடபாகத்தை கொடுத்து விட்டால் கோபமானது தணிந்துவிடும்.
அப்படியா?
உண்மைதான்.
இப்படியே என்னுடைய மனைவிக்கு இடமாக தர வேண்டும்.
கொடுத்து விடுங்கள் தாத்தா.
அப்படியாகட்டும் பார்வதா, அதிக நான் உனக்கு இடமாக தருகின்றேன்.
தூக்கிய திருவடி துணையடனும் பின்னே தூய நடராஜனே நடராஜனே சிவமே இறைவா ஓ நம சிவாய. தூக்கிய திருவடி தூக்கிய திருவடி துணையடனும் பின்னே தூய நடராஜன் சிவமே தில்லை நடராஜனே சிதம்பர நடராஜனே. ஆக்கியழி தூளையில் நீக்கி மறைத்தாருள் வீரல், ஆக்கியழி தூளையில் நீக்கி மறைத்தாருள் ஐந்தொழில் புரிந்திடும், ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவாணனே தூக்கிய திருவடி துணையடனும் பின்னே தூய நடராஜன நடராஜன. எத்தனையோ பிறவி எத்தனையோ பிறவி எடுத்தெடுத்தே இழைத்தே திருவிழி பயன் பெற உந்தனையே துதித்தே.
எத்தனையோ பிறவி எத்தனையோ பிறவி எடுத்தெடுத்தே இழைத்து திருவிழி பயன் பெற உந்தனையே துதித்தேன். சித்தம் வைத்தேன் உள்மேல் காத்திடுவாய் தேவா இறைவா. சித்தம் வைத்தேன் உள்மேல் காத்திடுவாய் தேவா. திக்கு வேறில்லை ஐயா, திக்கு வேறில்லை ஐயா, தீனனை காரோ தூக்கிய திருவடி துணையனூப்பினே தூய நடராஜனே நடராஜனே சிவமே சிவமே.
ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக. என்ன திருக்காட்சி, என்ன திருக்காட்சி! தாத்தா, பாட்டுக்கு இடபாகத்தை கொடுத்த பிறகு
நாரதா, சந்தோஷமாக இருக்கின்றார் என் மனைவி.
உண்மைதான்
இருந்தாலும் இப்பொழுதுதான் வந்தாய், என் பாதம் அடைந்தால் மறுபடியும் நம்மளை காண வந்திருக்கின்றார். என்ன காரணம்?
தாத்தா. உங்களை காண வந்தே சொல்ல வந்தது உங்கள் இருவருக்கும் நேர்ந்த வாக்குவாதத்தால் மறந்துவிட்டேன்.
மறந்து விட்டார். என்ன காரணம்?
நடந்தது என்ன தெரியுமா? பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவதையோ தேவ பதவியை அந்த கரகட்டார் பறித்து விட்டார்.
அப்படியா?
அனைத்து தேவர்களை ஒன்று கூட்டி மகா பிரசங்கம் என்று நடத்தப் போகிறார். ஆனால் அந்த மூத்த முனிவருக்கோ அழைப்பு கொடுக்காத காரணத்தினால் தாங்களோ தலைமை பொறுப்பு, தாங்களது போகலாம் என்றும் தடுக்க வருகின்றார். நீங்கள் செய்வீர்களோ ஏக நடக்குமோ நடக்காத ஒன்றுமே புரியவில்லை தாத்தா.
அப்படியா? நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உண்மைதான் அதற்கு தாத்தா.
புறப்படு. நாரதா, என்ன இது ஒன்றுமே தெரியவில்லையே, ஒன்றுமே புரியவில்லையே. தேவர்களை காப்பதா அல்லது முனிவரை மதியாமல் இருப்பதா? நீதான் இதற்கு தக்க ஆலோசனை எடுத்துரைக்க வேண்டும்.
சுவாமி, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். முனிவர் வரும் சமயத்தில் நம் இருவரும் அமைதியாக இருப்போம். பிறகு என்ன நடக்குமோ அதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும்.
அமருங்கள்.
நான் வணங்கும் ஆண்டவன் இருப்பிடம் இந்த கைலாயத்தை நாடி வந்துவிட்டேன். வெள்ளிங்கிரி மலையிலே உமாமகேஸ்வரன் எப்படி வைத்திருப்பார்? ஆஹா, அவரை தரிசனம் வேண்டுமே. ஆண்டவா ஐயனே, சதிய மதியமாக வந்திருக்கும் காட்சியை எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த பாக்கியத்தை நான் அடையும். என்னையே துதிக்கார், என் கண்களாலே நம்ப முடியவில்லையே. ஆண்டவா, நான் வணங்கும் ஆண்டவனை வணங்கிவிட்டேன். அதன் பிறகு வந்த வேலையை ஆரம்பிப்போம். ஆண்டவா, கைலை வாசா, உமா மகேஸ்வரா, பரம்பொருளை எங்கு நிறைந்த சிவா, உலகில் உள்ள மிருகங்கள் அத்தனைக்கும் படைகளுக்கும் பரம்பொருளை எனையான வர வேண்டும் பரமேஸ்வரா,
இணையாக வர வேண்டும் பரமேஸ்வரா.
எனையான வர வேண்டும் பரமேஸ்வரா, விடை போக வியத்தீடும் ஜெகதீஸ்வரா, எனையான வர வேண்டும் பரமேஸ்வரா, விடை போக வியத்தீடும் பதியாகவே பாரிடும் பாமர குறை தீரவே, விடை போக வியத்தீடும் பதியாகவே பாரிடும் பாமர குறை தீரவே. மதிக்கும் அந்த மலை மலர்
அதுக்கும் அந்த மலைமகன் துதிக்கும்
மதிக்கும் அந்த மலை மலர்
பரமேஸ்வரா பரமேஸ்வரா பரமேஸ்வரா.
என்ன நிறுவத்தி, என்ன நிறுவத்தி, சதிய மதியமாக வழங்கிவிட்டு இப்பொழுது வந்து மேலே துவங்கலாம். ஆண்டவா, எம்பெருமானே, கைலவாசா, என்ன மௌனம்? ஏன் இந்த மௌனம்? ஒரு பக்தன் வந்திருக்கிறார் என்றால் மாமகனை என்று அழைக்காமல் இப்படி மௌனமாக இருக்கின்றாரே, என்ன காரணம்? சிவா, எங்கு நிறைந்தபடி நீ எறும்பு 84 லட்சம் தேவராட்சிக்கும் பணியளக்கும் பரம்பொருளி.
காது செவிடாகிவிட்டார், வாய் பேசாமல் பூமி ஆகிவிட்டார்கள். சரி, அன்னையை பார்த்து அமர்ந்திருப்பது சரியில்லை. அமர்ந்திருப்பது அன்னையா இல்லை உருவகத்துக்கு? அவர் ரெண்டு காலி துணி சக்தி இல்லை. சரி, எப்படி அமர்ந்தாரு? கண்டமணி ஆரம்பி. அம்மா தாயே உமா மகேஸ்வரி, அன்னை ஆகம சக்தி தாயே, இன்னும் நீங்கே மண்ணும் நீங்கே, சகல உயிர்களையும் படைத்தவன் நீ. மண்ணை படைத்தாய், பொன்னை படைத்தாய், கல்லை படைத்தாய், செடி கொடி மரங்கள் அத்தனையும் படைத்தாய். ஊர்வனை நடப்பனை பரப்பனை நீந்துவனை என்ற கட்டுக்கள் அத்தனையும் படைத்தவன் தாய். நீ படைத்த அத்தனை ஜீவன்களுக்கு படி அளப்பது அவன்தான். அப்படி இருக்கும் பொழுது உன் பிள்ளை வந்திருக்கிறம்மா, வாமகனை என்று நினைக்கக்கூடாதா? அவனுக்கு விடிதானே என்ன ஆணவம்? உலகிடம் இல்லை. ஓடி தவித்தாலும் தேடி இத்தனை நாளுக்கு என்னை விடாதனி,
என்னை விடாதே.
இத்தனை நாளுக்கு என்னை விடாதனி, எந்த காலம் இல்லை ஏற்கனவே அவன் தோன்றுவேன், ஏற்கனவே அவன் தோன்றுவேன். சுத்தாரம் அருந்தி சம எதற்காக கவனத்தில் இருக்கிறது என்பதை யாமறிந்தோம். சிவா எப்படி சடமாக சக்தி அற்றவராக ஒரு தரம் போல் உயிரில்லாத ஜடம் எப்படி இருக்கிறதோ அதை கொண்டு நீங்கள் இருவரும் அமர்ந்திருப்பதால் உன்னுடைய சக்தி எல்லாம் இழந்து இந்த பூமியை தவியாக தவிக்க கடவுள் உனக்கே சாபம், உனக்கே சாபம், உனக்கே.